இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் Joyce J Johnங்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. Joyce J Johnங்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, ஒரு சின்ன Announcement. நம்முடைய ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியை ஏற்கனவே கர்த்தருடைய அன்பு மகள் கடந்த மாதத்திலே வெளியிட்ட அந்த ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியை கர்த்தருடைய சமூகத்திலே பாரத்தோடு ஜெபித்த ஜெபத்தை மறுபடியுமாய் வெளியிட இருக்கிறோம். நம்முடைய தேசத்தின் சேமத்திற்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் நடந்து கொண்டிருக்கிற எலெக்ஷன்ல கர்த்தருடைய ஆளுகை இருப்பதற்காக, ஓட்டிங்களையும் கவுண்டிங்களையும் கர்த்தருடைய கிருபை இருப்பதற்காக நாம் ஒருமனப்பட்டு ஒன்று கூடி ஜெபிக்கலாமா? கடந்த மாதம் ஜெபிக்கிற ஜெப வீரர்கள், ஜெப வீராங்கனைகளுடைய கூட்டம் குறைவாயிருந்ததுனால கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கூட நம்முடைய இந்திய தேசத்தின் சேமத்திற்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி கர்த்தருடைய அன்பு மகளோடே சேர்ந்து இந்த ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில ஒரு மனதோடு ஜெபிக்கலாமா? கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெயத்தை தருகிறவர். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில ஜெபித்தால் இந்த எலெக்ஷன்ல கர்த்தருடைய அன்பு பிள்ளைகள் விரும்புகிற காரியம் நடக்கும். கர்த்தருக்கு சித்தமான இந்திய தேசத்திற்கு சேமத்தை தருகிற நல்ல தலைவர்களை கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். அமேன், அல்லேலூயா. தானியேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின்படி அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அமேன், அல்லேலூயா. தானியேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அமேன், அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையை மறுபடியுமாய் கர்த்தருடைய அன்பு மகள் தாழ்மையுடன் கேட்கிறேன். இந்த மாதமாவது ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில கர்த்தருடைய அன்பு பிள்ளைகள் அதிகமாய் கூடி கர்த்தருடைய அன்பு மகளோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எலெக்ஷன்ல கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கலாமா? ஜெபமே ஜெயம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்பீர்கள் என்று கர்த்தருடைய அன்பு மகள் உறுதியாய் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர்.